அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த ஈஸ்டர் தாக்குதல் காரணமாக, ஜஹரானுடைய இந்த குண்டு வெடிப்பு காரணமாக கிறிஸ்தவ மக்கள் உயிரிழந்தது மட்டுமில்லாம பொதுமக்களும் உயிரிழந்திருந்தாங்க. ஹோட்டல்களில் வைக்கப்பட்ட குண்டின் காரணமாக மூன்று தேவாலயங்கள், பிரதானமான மூன்று தேவாலயங்களை வெடிச்ச காரணத்தால சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியோர்ல இருந்து பலர் உயிரிழந்தாங்க. அது மட்டும் இல்லாம முஸ்லிம் சமுதாயம் ஒரு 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 துங்களுக்கு தள்ளப்பட்டாங்க. என்னன்னு சொன்னா அவங்களுடைய கலாச்சாரங்கள் உடைஞ்சு போயிட்டுது, அவங்களுடைய வியாபாரங்கள் உடைஞ்சு போச்சுது, பல சிக்கல்களை முகம் கொடுத்தாங்க. முகம்மது என்ற பேர்ல இருந்து அவர் வெளியால போனா கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒவ்வொருத்தரும் வித்தியாசமாக பார்க்கிறது, இந்த பெண்கள் ஃபர்தா அணிஞ்சு கொண்டு போகும்போது அவங்கள ஃபர்தா அணியக்கூடாது அப்படின்ற பலவிதமான நசுக்கல்களை நசுக்கி கொண்டிருந்தாங்க. என்ன சொன்னா இந்த முஸ்லிம் நபர் ஒருத்தர் வெடிச்ச காரணத்துக்காக வேண்டி. எனவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நான் உங்களுடைய நண்பனோ அல்லது உங்களுடைய சகோதரனோ உங்களுடைய சொந்தக்காரனோ யாருமே கிடையாது. ஆனா அநியாயம் ஒன்று வந்தா அந்த அநியாயத்தை பேசுறதுக்காக வேண்டி இந்த தமிழன் முன் வருவான். எனவே இப்ப பாத்தீங்களா இருந்தா ஒரு சகோதரர் இஸ்ரேலுக்கு எதிராக பேசினதாக குற்றம் சாட்டி ஒரு ஒரு சகோதரரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க போலீஸ். இப்போ இந்த விஷயத்தை காரணமாக வச்சு நிறைய பேர் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எதுவுமே கதைக்கிறதுக்கு இல்லைன்ற காரணத்துக்காக வேண்டி இதை வச்சு அரசியல் பண்றாங்க. என்ன தெரியுமா, இந்த சகோதரர் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா, இஸ்ரேலுக்கு எதிராக பேசியிருக்காரு. என்ன நடந்திருக்குண்டா உங்களுக்கு தெரியும். சாதாரணமா நாங்களும் மனிதன் தானே. நமக்கு முன்னால ஒரு குழந்தைக்கு ஒரு குண்டொண்டு போட்டு ஒரு குழந்தையை கொல்லும் போது நம்மளோட மனம் என்ன செய்யும், பதறுமா இல்லையா? பதறும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இவர் பார்த்து சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்து இவர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இஸ்ரேலுக்கு எதிராக பேசியிருக்கிறாரு. இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணதுக்கு பின்னால எல்லா முஸ்லிம் சில அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க, இந்த இந்த முறை தேர்தலில் நிற்கக்கூடியவங்க இதை வச்சு பேசுறாங்க. என்ன தெரியுமா, அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்துல ஊழல்களும் காட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லாம, இந்த களவுகளை காட்டுறதுக்கு ஒரு வழியும் இல்லாம, குறைகளை காட்டுறதுக்கு ஒரு வழியும் இல்லாம இப்போ இந்த Israel பிரச்சனையை கொண்டு வந்து வச்சு காரணமாக வச்சு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. என்னென்றால் இந்த அரசாங்கம் Palestine உக்கு சார்பா பேசினவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அவங்களை வெளியால விடுவாங்களா அப்படி இப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க. இப்ப நீங்க கேட்டீங்க தானே, என்னடா சஹராண்ட பிரச்சனையை பேசிட்டு வந்து நீ திடீர்னு இந்த பிரச்சனையை பேசுற அப்படின்னு தானே கேக்குறீங்க. உண்மையிலேயே அந்த பையன், அந்த அந்த இளைஞன் அந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி விளங்கிட்டா, Israel ல தாக்க இஸ்ரேலுடைய தாக்கத்தின் காரணமாக Palestine மக்கள் கொல்லப்படுற விஷயங்களை பார்த்து மன உளைச்சலுக்கு உள்ளாகின படியன் இந்த மாதிரி செய்யும் போது இவனை வெளியால விட்டா என்ன நடக்கும் தெரியுமா? அரசியல்வாதிகள் ஒரு புதிய நாடகத்தை நடத்துவாங்க. ஏன் அவனை ஒரு தீவிரவாதி ஆக்கி நம்ம இதுக்காக உயிரை விடணும், நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் அவனை மனசை மாத்தி அவனை எங்கேயாவது ஒரு இடத்தை குண்டை வெடிக்க வச்சு அதுக்கு பிறகு ஒரு பிரச்சனை ஒன்று வந்ததுக்கு பின்னால முஸ்லிம் சமுதாயம் மட்டுமில்லை, இந்த முஸ்லிம் சமுதாயத்தை விரல் நீட்டி இன்னும் அரசியல் பண்றதுக்கு மற்ற வேற வேற ஆட்களும் வேற வேற அமைப்புகளும் காத்து கொண்டிருக்கிறாங்க. எப்படா பிரச்சனை வரும்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த முஸ்லிம்களை காரணமாக வச்சுதான் இதெல்லாம் நடக்க போகுது. அதனால இந்த இந்த முஸ்லிம் சில வேட்பாளர்கள் உங்களோட ஊருக்குள்ள வந்து கத்துறாங்க தானே, அதெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. அந்த இளைஞனை எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அரெஸ்ட் பண்ணி தண்டனை கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி இல்லை, அவர் ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறாரு, அவரோட மனசை மாத்தணும், அதுக்காக வேண்டி அவருக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கறதுக்காக வேண்டி அரசாங்கம் என்ன செய்திருக்கு, அவரை பாதுகாப்பாக வச்சிருக்குதோ தவிர அவரை துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி அவரை ஜெயிலுக்கு கொண்டு போய் ஒரு பெரிய குற்றவாளின்ற பேர்ல அவர் என்ன செய்யல, கஷ்டப்படுத்தல அப்படின்றத கட்டாயமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அவர் நிச்சயமாக விடுவிக்கப்படுவாரு. அதுக்கு இடையில அவர் விடுவிக்கும் வரைக்கும் ஏன் இவங்க விடுவிக்காங்கல்ல விடுவிக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி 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 அரசியல் பண்ணுவாங்க. இப்ப இந்த பையனை வெளியே விட்டு என்ன நடக்கும் தெரியுமா? அந்த ஜஹரான் வெடிச்ச மாதிரி ஒரு நிலைமை ஆகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். ஒரு சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவன் ஒரு ஏதோ அவனுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள சந்தர்ப்பத்தில் ஜஹரானும் ஏதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி எப்படியோ போய் அவனை எப்படியோ ஏதோ ஒரு வகையில அரசியலாக்கி விட்டுட்டாங்க. பல அரசியல்களை இதை செய்தாங்க. ஆட்சியே மாறிச்சுது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் மீண்டும் இந்த ஆட்சியை கவுத்து இந்த ஆட்சிக்குள்ள வந்து இன்னும் சில சில பித்தலாட்டங்களை நாடகங்களை நடத்துறதுக்காக வேண்டி அரசியல்வாதிகள் செய்யற சூழ்ச்சி தான் இதோ தவிர நம்பிராதீங்க மக்களே, தயவு செய்து நம்பிராதீங்க. நியாயம் பேசுறவன் நியாயம் பேசிக்கொண்டு தான் இருப்பான். இதை பார்த்து பயப்படுறானே, பயப்படுற அரசியல்வாதிகள் இருக்கானே, அவன் தான் தீவிரவாதி, அவன் தான் தீவிரமா செயற்பட்டு கொண்டிருக்கிறான். எனவே மக்களே, இந்த மாதிரியான பொய்களுக்கு, இந்த முஸ்லிம் வேட்பாளர்கள் கேட்கிற இந்த மாதிரியான பொய்களை ஏமாந்துராம நிச்சயமாக உங்களுடைய வாக்குகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. சாதாரணமா ஒரு பையன் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த நர்சரி பை நர்சரி பாடம் இருக்குதானே, நர்சரியில படிக்கிற படிப்பு மிக முக்கியமான ஒரு படிப்பு. என்னன்னு தெரியுமா? நர்சரியில் அவன் எழுத பழகினா தான் முதலாம் ஆண்டுல எழுதுவான். நர்சரியில் அந்த டீச்சரோட அவன் பழகிட்டான்னு சொன்னா தான் அங்க இருக்கிற ஆசிரியரை மதிக்கிறதுக்கு அவன் பழகிக்கொள்வான். அவங்களோட பழகுறதுக்கு, பேசுறதுக்கு, அவங்கள்ட்ட தயங்காம பேசுறதுக்கு, அவங்க அவனுடைய பிள்ளைகளை சொல்லி காட்டுறதுக்காக வேண்டி, அவனுடைய திறமைகளை வெளிக்காட்டுறதுக்காக வேண்டி முன்வாரதுக்கு இந்த நர்சரி தான் முதல் விடயமாக இருக்குது. எனவே இந்த மாதிரியான ஒரு தேர்தல் தான் இப்ப உள்ளூராட்சி தேர்தல் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல நீங்க பிள்ளையை விட்டுட்டீங்களாக இருந்தா உங்களோட ஊருக்கு வரக்கூடிய ரோடாக இருக்கலாம், உங்களோட ஊருக்கு வரக்கூடிய ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், உங்களோட ஊருக்கு வரக்கூடிய அபிவிருத்தியாக இருக்கலாம், உங்களோட ஊருக்கு வரக்கூடிய நிவாரணங்களாக இருக்கலாம், உங்களோட ஊருக்கு என்ன நலவுகள் எல்லாம் வரப்போகுதோ அந்த நலவுகள் எல்லாம் திருடர்கள் கையில கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். முதலாம் ஆண்டுக்கும் பாஸ் ஆக மாட்டீங்க. எனவே இந்த இந்த சின்ன தேர்தலில், இந்த இந்த குட்டி தேர்தலில் நீங்க சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஊழல் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக கொடுத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்த முறை அனுரகுமார திசாநாயக் அவர்கள் அதிகமான முஸ்லிம்களோட வாக்கு போட்டா வெண்டா வந்தார் இல்ல, அதிகமான சிங்கள மக்களுடைய வாக்கு போட்டு தான் வந்தார். எனவே இப்ப இவங்க பேசுற விஷயம் என்ன, முஸ்லிம்கள் ஓட்டு கொடுத்தாங்க, முஸ்லிம்களை ஏமாத்துறான் ஏமாத்துறான்னு பேசுறாங்க. உண்மையில நீங்க யோசிச்சு பாருங்க, கோட்டாபய ராஜபக்சையும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களுடைய வாக்கு அந்த சிங்கள மக்களுடைய வாக்கால தான் வந்தார். இவரையும் பாருங்க, சஜித் பிரேமதாசவும் கிட்டத்தட்ட அதிகமான வாக்குகள் எடுத்தார். இந்த முறை அதிகமாக முஸ்லிம்கள் போட்ட வாக்கு வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் போட்டாங்க. ஆனா நியாயமா சிந்திச்ச மக்கள் வந்துட்டு அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு போட்டாங்க, முஸ்லிம் மக்கள் போட்டிருந்தாங்க. எனவே இந்த கொஞ்சமான ஓட்டுகள் விழுந்தாலும் அதிகமான மக்களுடைய பெரும்பான்மையுடைய ஓட்டு விழுந்துச்சு. அது மட்டும் இல்லாம தமிழ் மக்களுடைய அதிகமான ஓட்டுகள் விழுந்திருந்துச்சு. அப்படி சிறுபான்மை இனத்துல நிதானமா சிந்திக்கக்கூடியவங்க, ஒரு ஜாதி மதம் பேசாம மனிதர்களுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்ச அனைவருமே அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க. மத்தவங்க எல்லாம் ஓட்டு போடல. இப்ப இவங்க சொல்றாங்க என்ன, முஸ்லிம்கள் ஓட்டு போட்டாங்க, முஸ்லிம்கள் ஓட்டு போட்டாங்க, எனவே முஸ்லிம்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு அரசியலை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மக்களே, நாம இந்த புல்லு தின்ற புண்ணாக்கு சாப்பிடுற மாடுன்னு நினைச்சு கொண்டிருக்கிறாங்களா இந்த அரசியல்வாதிகள் எல்லாம்? நீங்க சொல்லுங்க பாப்போம். நிச்சயமாக ஏமாந்துடாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாக்குகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இந்த இளைஞனுடைய இந்த அரெஸ்ட்டை வச்சு, இந்த இளைஞனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இவங்களை குற்றவாளின்ற மாதிரி ஒரு காட்டுவேன்னு காட்டி அவங்களே குற்றவாளின்னு சொல்லவே இல்லை, இவங்களா தான் குற்றவாளியாக அவன் அந்த பொடியனை காட்டி அவனை நாசமாக பாக்குறாங்க. எனவே எதுக்கும் நம்பாதீங்க. இது ஒரு ஒரு சாதாரணமா இப்படித்தான் ஒரு நாட்டில இருந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருதா இருந்தா அந்த நாட்டுக்கு ஏசி பேசி செய்யறதை விட எங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு கேட்கறதுல மற்ற நாடுகள் பார்த்து கொண்டிருக்கும். இப்ப Israel சம்பந்தமா நானும் பேசுறது இல்லை அதிகமா. என்ன காரணம்னு சொன்னா, Israel உடைய அதிகமான உற்பத்திகளை இந்த நாட்டில் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. முதலாவது விஷயம் செய்யணும் என்ன தெரியுமா? அவர்களுடைய உற்பத்தியை பயன்படுத்தாம இருக்கணும். எதிர்க்கணுமா இருந்தா, அந்த நாட்டை எதிர்க்கணுமா இருந்தா, அந்த நாட்டில் குற்றம் சொல்லணுமா இருந்தா அதை பயன்படுத்தாம இருக்கணும். நாமளே அதிகமாக ஐபிஎம் கம்ப்யூட்டர்ல இருந்து இன்டெல் ப்ராசஸர் ஒவ்வொருத்தர் கம்ப்யூட்டருக்குள்ளேயும் ப்ராசஸர் இன்டெல் ப்ராசஸர் தான் இருக்குது. அந்த இன்டெல் ப்ராசஸர் ஆராய்ச்சி மையம் எங்க இருக்குது? Israel ல தான் இருக்குது. ஜும்மாவுக்கு போயிட்டு ஜும்மா தொழுகை தொழுதுட்டு முஸ்லிம்கள் வீட்டுக்கு போகும்போது ஸ்ப்ரைட்டோட போறாங்க, ஃபென்டாவோட போறாங்க, கொக்கோ கோலாவோட போறாங்க. யார கம்பெனி அது? இஸ்ரேல்காராக்கள் கம்பெனி தான். நீங்க பிள்ளைகளுக்கு கொடுக்குற லக்டோஜன் மாவு கூட நெஸ்லே கம்பெனியை சேர்ந்து தான். இந்த நெஸ்லே எல்லாம் Israel ஓட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். எனவே நீங்க வாங்கக்கூடிய ஒவ்வொரு பால் மாவும் ஒவ்வொரு சோடா போத்தலும் ஒரு தோட்டா வாங்கி கொடுக்குது. நீங்களே தோட்டா வாங்கி கொடுத்துட்டு சுர்றான் சுர்றான்டா சரி வருமா? நியாயத்தை சொல்லுங்க. அப்போ நான் பேசுறது Israel உக்கு சப்போர்ட் ஆக இல்லை. Palestine மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதை நானும் வெறுக்கிறேன், நானும் அதை எதிர்க்கிறேன், நிச்சயமாக நானும் அதை கவலைப்படுறேன். ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை எதிர்க்கிறதாக இருந்தா, அந்த விஷயத்தை சொல்றதாக இருந்தா, நிச்சயமாக அவர்களுடைய தயாரிப்புகளை பாவிக்கிறதை நிப்பாட்டிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி போங்க, யுத்தம் செய்யறதுக்காக நீங்களும் போங்க. எத்தனையோ குடும்பத்தை Israel அடிச்சு கொண்டே இருக்குதானே Palestine ல, அடி அடி அடின்னு அடிச்சு கொண்டே இருக்குது. ஆனா இன்னும் அந்த மக்கள் முடிஞ்சா போயிட்டுது இல்ல தானே, முளைச்சு கொண்டு தான் இருக்குது. அது இறைவனுடைய ஒரு சப்போர்ட், இறைவனுடைய அது ஒரு சக்தி, அது நடந்து கொண்டிருக்குது, அது நிச்சயமாக நடக்கும். எனவே மக்களே, அதிகமா இந்த விஷயத்தை பேச வரல. உங்களுக்கு Israel சம்பந்தமா பேசணும், விரிவாக பேசணும் அப்படின்னு சொன்னா கட்டாயமா கமெண்ட்ல சொல்லுங்க, நிச்சயமாக தெரியப்படுத்துறேன். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நான் பேச வந்த விடயம் என்னன்னு சொன்னா, இந்த Israel உக்கு எதிராக பேசப்பட்ட இந்த பொடியனை வச்சு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளை தயவு செய்து நம்பாதீங்க, இன்னொரு சஹரான உருவாக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செஞ்சேன். எனவே மற்ற மக்களும் அறியாமையில் இருப்பாங்க, அந்த அறியாத மக்களுக்கும் அறிஞ்சு கொள்றதுக்காக இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.